வணக்கம். ஆக்சுவலாக ட்வின் ஃப்ளேம் ஜேர்னியில் வந்து நிறைய பேர் வந்து ஏஜ் டிஃப்ரென்ஸ் வந்து நிறைய இருக்கும், சரிங்களா? சிலவங்களுக்கு வந்து 1 to 2, சிலவங்களுக்கு 5 to 10, அப்புறம் 12 to 20, அந்த மாதிரி நிறைய ஏஜ் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஏன் வந்து இவங்களுக்கு வந்து இப்படி ஏஜ் டிஃப்ரென்ஸ் இவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது, என்ன ரீசன்காண்டி வந்து இறை வந்து இப்படி வந்திருக்கு, இப்படி படைச்சிருக்காங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி வந்து நிறைய காரணங்கள் இருக்குது, சரிங்களா? ஸோ அதை பற்றி வந்து இப்போ பார்க்கலாம். ஏன் வந்து இரட்டை சுடருக்குள்ளே இவ்வளோ ஏஜ் டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஆன்ம வளர்ச்சி. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆன்மா வளர்றதுக்கான ஒரு பாதை தான். ஸோ ஆன்ம வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து ஒரே டைம்லைனில் வந்து நடக்காது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஸோ ஆனால் அவங்களுடைய ஆன்மா வந்து அவங்களுடைய ஆன்மாவோட ஏஜ் வந்து சேமாக இருக்கலாம், மெச்சூரிட்டி வந்து சேமாக இருந்தாலும் அவங்க வந்து என்னென்னா அந்த புவியில் வந்து வெவ்வேறு காலங்களில் வந்து இந்த உடலில் வந்து அவங்க வந்து வந்திருக்கலாம். ஒவ்வொரு டைம்லைன் வந்து ஒவ்வொரு டிஃப்ரென்ஸான டைம்லைன்ஸில் வந்து இவங்க வந்து இந்த புவிக்கு வந்து வந்திருக்கலாம். ஸோ ஆண்மை அது என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, இந்த ஆன்ம பயணத்தை வந்து உடல் வந்து வழி நடத்தலை, நம்மளுடைய ஆத்ம வளர்ச்சி தான் வழி நடத்துது அப்படிங்கிறத புரியணும். அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த இந்த இது இப்படி நடக்குது. ஸோ ஏன் அப்படின்னா ஒருவருக்கொருவர் வந்து குரு, சிஷ்யா, கைடு இந்த மாதிரி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு பேருமே வந்து மாற்றி மாற்றி செஞ்சுப்பாங்க. இப்போ இதில் வந்து என்ன தெரிய வரும்னா, வயதில் மூத்தவங்க அப்படிங்கிறதுனால ஒருத்தங்க டீச்சர் கிடையாது அப்படிங்கிற கான்செப்ட் வந்து தெரிய வைப்பாங்க, சரிங்களா? இதெல்லாம் வந்து இதில் நம்ம கற்றுக்க வேண்டிய மிகப்பெரிய பாடம். இப்படி இருந்தால் தான் நம்ம இதெல்லாம் வந்து ஏற்றுப்போம், சரிங்களா? ஏன் அப்படின்னு கேட்கும்போது, இல்லைன்னா சின்ன பசங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்களுக்கு என்ன தெரியும், இந்த மாதிரி ஒரு ஒரு நம்மளுக்குள்ளே இருக்கிற ஒரு பேட்டர்னை வந்து பிரேக் பண்ணுறதுக்காண்டி தான் இப்படிலாம் வந்து இருக்குது. ஸோ இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிறியவங்க கூட இப்போ வயதில் வந்து சின்னவங்க இருந்தாங்கன்னா அவங்க திடீர்னு என்ன பண்ணிடுவாங்கன்னா அவேக்கனிங் ஆயிடுவாங்க. அவேக்கனிங் ஆகி நல்ல கான்ஷியஸில் வந்து இருப்பாங்க. இந்த நிலையில் வந்து தான் வந்து அவங்களுக்குள்ளே என்ன அப்படின்னா கார்மிக் லேர்னிங் லெசன்ஸ் வந்து லேர்னிங் நடக்கும். ஸோ மென்டார்ஷிப்பு வந்து உருவாகும், எமோஷ்னல் வந்து ரெண்டு பேர்த்துக்குமே வந்து இனிஷியேட் ஆகும். ஸோ இது வந்து மாற்றம் பெறும் ரெண்டு பேர்த்துக்குமே, சரிங்களா? ஸோ அது அப்போ வந்து நம்மளுக்கு புரியும் ஏஜ் வந்து இது ஒரு இது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்தது என்னென்னா ஈகோ டிசொல்யூஷன் ஆகும். ஈகோ வந்து ரொம்ப ரொம்ப வந்து இதாகும். ஏன்னா நம்ம ஒரு ஒரு இதே நினச்சிட்டு இருப்போம், அது வந்து தவறு அப்படிங்கிறத நம்மளுக்கு வந்து காட்டும். ஸோ சரண்டர் நம்ம என்ன பண்ணிடுவோம்னா உடனே சரண்டர் கொடுத்துருவோம், சரிங்களா? ஸோ வயது வித்தியாசம் இருந்துச்சுன்னா சமூக எதிர்ப்புகள் வரும், ஃபேமிலியில் வந்து ஜட்ஜ்மெண்ட் வரும், ஃபியர் ஆஃப் அக்செப்டன்ஸ் இருக்கும், கம்பேரிசன் இருக்கும், இன்செக்யூரிட்டி இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து உருவாகும். ஒரே ஒரு சின்ன வயது வித்தியாசம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளே எத்தனை இருக்குது பாருங்கள், என்னெல்லாம் இருக்குது இந்த சமூகத்தில் எதிர்ப்பு இருக்கும், அப்புறம் ஃபேமிலி ஜட்ஜ்மெண்ட் பண்ணும், அடுத்தது சமூக எதிர்ப்புகள், ஃபேமிலி ஜட்ஜ்மெண்ட், அப்புறம் ஃபியர் ஆஃப் அக்செப்டன்ஸ். நம்மளுக்கே ஒரு பயம் இருக்கும். ஸோ கம்பேரிஸ் பண்ணுவோம், ஐயோ நான் சின்னது, நீ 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 சின்ன வயசு, நான் சின்ன வயசு, நான் பெரிய வயசு, இன்செக்யூரிட்டியாக வந்து ஃபீல் பண்ணுவோம். இது எல்லாமே வந்து இந்த ஒரே ஒரு வயது டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளே வந்து இருக்குது. ஸோ இது நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சரி நீ சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஈகோ அடையாளத்தை உடைத்து ரெண்டு பேருக்கும் நடுவில் அன்கண்டிஷனல் லவ் அப்படிங்கிறதை கற்றுக் கொடுத்து, வெளி உலக வேலிடேஷனுக்காக இது வந்து அல்ல, இது ஃபுல்லுமே வெளி வேலிடேஷனுக்காண்டி தான் இருக்குது. ஈகோவில் செயல்பட்டால் இது எல்லாமே ஒரு விதமான வெளி வேலிடேஷன். ஸோ அது கிடையாது, உலகத்தினுடைய வேலிடேஷனுக்காண்டி அல்ல, இது உன்னுடைய ஆத்ம உண்மைக்காக ஒரு இணையை நோக்கிய ஒரு பயணிக்க வேண்டிய ஒரு செயல் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காண்டி தான் வந்து இந்த ஏஜ் டிஃப்ரென்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இன்னர் சைல்டு ஹீலிங் அப்படிங்கிறதும் பேரண்ட் வூண்ட் கிளியரிங்கிறதும் இது மூலமாக நடக்கும். சில பேர் வந்து ரொம்ப வந்து ரொம்ப ஹையாக மூத்தவங்களாக இருக்கிறவங்க வந்து சப்கான்ஷியஸில் வந்து நிறைய தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ப்ரொடெக்டிவ் ரோலுக்கு வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு என்ன, அதாவது வயது டிஃப்ரென்ஸ் அப்படிங்க வரும்போது அவங்களுக்கான சில அனுபவங்கள், அதுக்கான ரோல் வந்து அவங்க ப்ரொடெக்ஷனுக்கு எப்படி போடலான்னு தெரியும். ஸோ அந்த ரோலெல்லாம் அவங்க கையில் எடுத்துக்கிடுவாங்க, சரிங்களா? ஸோ கையில் எடுத்துகிட்டு இந்த மூத்தவங்களாக வர்றவங்க வந்து கையில் எடுத்துகிட்டு சிறியவங்களுக்கு வந்து அதை வந்து எமோஷ்னலாக சாஃப்டாக இருக்கிறது எப்படி, வல்னபிலிட்டியாக இருக்கிறது எப்படி, ரிசீவிங் லவ்வை வந்து எப்படி ரிசீவ் பண்ணுறது எல்லாத்தையுமே வந்து கற்றுக் கொடுப்பாங்க, சரிங்களா? அதனால தான் நான் சொன்னேன், ஒரு குரு சிஷ்யன் இல்லை வந்து பாடம் எடுக்கிறது வந்து கைடு, இந்த மாதிரியான ரோல்ஸ் வந்து இந்த ஏஜ் டிஃப்ரென்ஸ் இருக்கிறவங்களுக்குள்ள ஏஜ் டிஃப்ரென்ஸ் இருக்கிறதுனால இதெல்லாம் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இன்னொன்று என்னென்னா, தர்மாவை பேலன்ஸ் செய்ய சில சமயங்கள் வந்து ஏஜ் டிஃப்ரென்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சோல் வந்து ஈஸியாக அவேக்கன் ஆயிரும், ஸ்டார்டிங்கில் வந்து அவேக்கன் ஆகணும். இன்னொரு சோல் வந்து லேட்டாக அவேக்கன் ஆகும். அப்போ அவங்க வந்து கேட்சப் ஆகணும் தானே. ஸோ கேட்சப் ஆகணும் அப்படிங்கிற போது டிவைன் வந்து இந்த மெக்கானிசத்தை வந்து வகுத்திருக்கு, சரிங்களா? அடுத்தது என்னென்னா, பாஸ்ட் லைஃப்பில் ஆல்ரெடி வந்து ஒரு கான்ட்ராக்டை இல்லை அலைன்மெண்ட் அது மூலமாக நம்ம வந்திருந்தோம் அப்படின்னா, ஏதோ ஒரு பிறவியில் வேற வேறு ஏஜ் ரோல்ஸில் வந்து நம்ம வந்து இருந்திருப்போம். அதாவது கிங்காக இருந்திருக்கும், குயின்னு, அப்புறம் வந்து healer, healed, guru, student, protector, இந்த மாதிரி இருக்கும்போது இந்த ரோல் ஃபுல்லுமே எமோஷ்னல் லெவலில் வந்து ஹீல் செய்து கம்ப்ளீட் செய்யணும் அப்படின்னா இந்த பிறவியில் வந்து வயது மாற்றம் வந்து தேவைப்படுது. இந்த மாதிரி ரோல்ஸ் இருக்கும்போது அந்த ரோல்ஸ் எல்லாமே பிரேக் பண்ணிவிட்டு அந்த நார்மலுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக கம்ப்ளீட் செய்யணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த ஏஜ் டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது. ஸோ சோஷியல் கண்டிஷன் நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன், இது வந்து சோஷியல் கண்டிஷன்ஸ், நம்மளுக்குள்ளே நம்ம வகுத்துக்கிட்ட கண்டிஷன்ஸ் எல்லாமே வந்து பிரேக் பண்ணுற ஒரு ஜேர்னி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சோஷியல் கண்டிஷன்ஸை வந்து பிரேக் பண்ணிவிட்டு ஹையர் கனெக்ஷனுக்கு வந்து நம்ம வந்து மெது மெதுவாக செல்றதுக்காண்டி நம்ம ஸ்டெபிலிட்டி எடுத்துட்டு அது மூலமாக நம்ம மேலே போகிறதுக்காண்டி இந்த ஏஜ் டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது. ஸோ ஒருத்தங்க நார்மலாக கொஞ்சம் ஏஜ் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க அந்த மெச்சூரிட்டியை வந்து இன்னொருத்தங்களுக்கு வந்து கற்றுக் கொடுப்பாங்க அவங்களுக்கு. ஸோ நம்ம என்ன தெரியும் அப்படின்னா, அப்போ லாஸ்ட்டாக என்ன தெரிய வரும் அப்படின்னா, connection is recognising of soul, only the soul தான், சரிங்களா? இது கனெக்ஷனே வந்து சோல் லெவல் ப்ராசஸ் தான், not recognisation of body or time. இதுக்கு வந்து காலமும் கிடையாது, உடல் அப்படிங்கிறதும் வந்து கிடையாது அப்படிங்கிறத நம்ம இறுதியாக தெரிஞ்சுக்கிடணும். இதெல்லாம் போக்குனாதான் வந்து தெரியும் இந்த கான்செப்டே. ஸோ அதுக்காண்டி தான் வந்து இந்த மாதிரி வந்து வச்சு இந்த உண்மையை வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னா இந்த உண்மை தெரிய வரணும். அதாவது கனெக்ஷன் is சொல்லிடலாம் நம்ம வந்து இது வந்து சோல் தான், இது சோல் லெவல் தான் அப்படின்னு சொல்லும் போது இந்த ஏஜ் டிஃப்ரென்ஸான எவ்வளோ பிரச்சனைகள் வந்து சந்திக்க வேண்டியது இருக்கும், எவ்வளவு வந்து சோஷியல் இதை வந்து மீண்டு அது உடைச்சிட்டு லாஸ்ட்டாக நம்மளுக்கு நம்மளே வந்து தெரிஞ்சு அதை கற்றுக்கிற பாடம் என்ன அப்படின்னா, connection is recognisation of souls only, not recognisation of body or time அப்படிங்கிறத நம்ம வந்து புரிய வர்றதை, உண்மை தன்மையை வந்து புரிய வைக்கிறதுக்காண்டி இது வந்து செய்யுது. ஸோ இதில் வந்து நிறைய சவால் இருக்கும், சரிங்களா? இந்த ஒரே ஒரு, அதாவது இது வந்து ஒரு சின்ன ரீசன், அந்த ரீசன்லேயே வந்து நிறைய சவால்ஸ் இருக்கும். சொசைட்டி ஜட்ஜ்மெண்ட்டு, ஃபியர்லெஸ் எடுக்க வரும், அப்புறம் ஏஜ் இன்செக்யூரிட்டிஸ் வரும், செல்ஃப் லவ் எடுத்துருவோம், ஃபேமிலி ரெசிஸ்டன்ஸ் வரும். இதெல்லாம் இதுக்கு கிடைக்கிற நன்மைகள். கம்பேரிசன் போயிடும், சோல் ரெகக்னேஷன் போயிடும், ஃபியர் ஆஃப் லாஸ் போயிடும், டிட்டாச்மெண்ட் ப்ளஸ் யூனியன் வந்துடும். ஸோ இது வந்து லாஸ்ட்டாக என்ன, இதெல்லாம் வந்து என்ன கிஃப்ட்டு, இந்த வயது வித்தியாசம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் நீக்கினீங்க, மனதிலிருந்து நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சவாலை சமாளிக்கும் திறன் வந்துடும். அதுக்கப்புறம் சோஷியல் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்து நீங்கள் இது பண்ண மாட்டீங்க, ஃபியர்லெஸ் ஆத்தென்டிசிட்டி எடுப்பீங்க, ஏஜ் இன்செக்யூரிட்டி வந்து போயிடும், செல்ஃப் லவ் எடுத்துருவீங்க, ஃபேமிலி ரெசிஸ்டன்ஸ் போயிடும், அப்புறம் இன்னர் ஆத்தாரிட்டி வந்து கிடச்சிரும், கம்பேரிசன் விட்டுருவீங்க, நீ பெருசு நான் பெருசு அப்படிங்கிறது, சோல் ரெகக்னேஷன், சோல் வந்து உணர ஆரம்பிச்சிரும், இது வந்து சோல் பயணம் அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிச்சிரும், ஃபியர் ஆஃப் லாஸ் இருக்கும், டிட்டாச்மெண்ட் இருக்கும், அன்கண்டிஷனல் லவ்ஸ், இது எல்லாமே இந்த ஒரே ஒரு இதுக்காண்டி நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா இதை எடுத்துட்டீங்க, இதை வந்து களைஞ்சிட்டீங்க உங்கள் மனதிலிருந்து, இது வந்து ஆன்மீக சோலுக்கான பாதை தான், உடம்புக்கான பாதை அல்ல அப்படிங்கிறத நீங்கள் தெரிய வைக்கிறதுக்காண்டி தான் இறை வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஏஜ் டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்து, ஏன்னா எல்லாமே நம்ம பாடம் படிக்க தான் வந்து இந்த புவிக்கு வந்திருக்கோம். ஸோ இது மூலமாக நம்மளுக்கு என்ன பாடம் கொடுக்குது அதை தான் நம்ம பார்க்கணும். அந்த பாடத்தை எல்லாம் கற்றுட்டோம் அப்படின்னு சொன்னால் இது எல்லாமே நம்மளுக்கு வந்து ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரே ஒரு பாடத்தின் மூலமாக எவ்வளோ கிடைக்குது. இப்படி தான் ரெட்டை சுடரில் சின்ன சின்ன பாடங்கள் நிறைய இருக்கும். ஸோ அது எல்லாமே எதுக்காண்டி கொடுக்குது, ஏன் கொடுக்குது, இது மூலமாக நம்ம என்ன கற்றுக்கணும், இதை நீக்கினா நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சோம் அப்படின்னு சொன்னால் ஈஸியாக வந்து அதை கடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து நம்மளுக்கு வந்து உருவாகும். ஸோ உடல் வயதுங்கிறது வேறு, ஆத்மா டைம்லைனுங்கிறது வேறு, ஈகோ டிசால்வ் ஆகும் இது மூலமாக. அதுக்கப்புறம் ஹீலிங் கான்ட்ராக்ட் கம்ப்ளீட் செய்ய மெக்கானிசம், அதாவது அதான் ஹீல் பண்ணுறதுக்கு ஒருத்தங்க வந்து ரொம்ப ஏர்லியராக வந்து ஏஜ் இருக்கிறதுனால ஏர்லியராக அவேக்கனிங் ஆகிருக்கலாம், இல்லை ரெண்டுமே இருக்கும். அவங்க ஏஜ் இருக்கிறதுனால ஏர்லியாக அவேக்கன் ஆகியும் அவங்களுக்கு வந்து அவங்க வந்து ஹீல் பண்ணலாம், இல்லை சிறுசாக இருக்கிறவங்களும் வந்து எல்லாமே செய்யலாம் அப்படிங்கிறத காட்டுறது. ஸோ ரெண்டு வகையிலும் வந்து இது வந்து இருக்குது. ஸோ அன்கண்டிஷ்னல் லவ்வை வந்து இது ரொம்ப அழகாக வந்து கற்றுக் கொடுக்கும். லாஸ்ட்டில் வந்து அன்கண்டிஷ்னல் லவ் தான் இது, இந்த இதெல்லாம் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உணர்றதுக்கான ஒரு பயணம் அப்படிங்கிறது வந்து அதை உணர்த்து இது இந்த பாடம் எல்லாம் கற்பிக்கிறதுக்காண்டி தான் உங்களுக்கு வந்து ஏஜ் டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து இரட்டை சுடருக்குள்ள அதிகமாக இருக்கிற ஒரு ரீசன். Thank you.